ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter ten. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத தசமோத்தியாயः விபூதி யோகः. விபூதினா மகிமை, க்ளோரி. ஸோ இந்த பத்தாவது அத்தியாயம் பகவானின் மகிமையை தியானம் செய்வது எப்படிங்கிறத சொல்ல போகிறது. அதை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இந்த பத்தாவது அத்தியாயத்தில் ஸ்லோகம் முதல்ல படித்தோம், அதுக்கப்புறம் பதச்சேதம் பார்த்தோம், அப்புறம் அன்வய கிரமம் பண்ணின பதச்சேதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்த்தோம், அந்த மீனிங்கோட சம்மரி பார்த்தோம். இப்போ அந்த மொத்தம் இந்த ஸ்லோ இதில் அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் இருக்குது. ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய சம்மரியும் எடுத்து தொகுத்து நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் கண்டினியூஸாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் my humble submission to all the listeners is, நல்லா உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கணும்னா ஒரு ரூமுக்கு போங்கோ, க்ளோஸ் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ், நிசப்தமாக இருக்கட்டும், லைட்லாம் அணைச்சிருங்கோ. ஜஸ்ட்டு இதை வீடியோவை ஆன் ஆடியோவை ஆன் பண்ணுங்கோ. Close your eyes, that's all. Just keep listening to whatever is in the audio. இப்போ கன்டினியூ பண்ணுறோம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ பகவானுவாச்ச. பெருந்தோள் உடையவனே, எனது மேலான வார்த்தைகளை நீ கேள். அதை மகிழ்ச்சி அடைகின்ற உனக்கு நன்மைக்காக நான் மீண்டும் சொல்கிறேன். அர்ஜுனா, எனது ஆரம்பத்தை தேவர்கள் கூட்டம் அறியவில்லை, அதுபோல் மகரிஷிகளும் அறியவில்லை. ஏனெனில் நான் தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் எல்லா வகையிலும் முற்பட்டவன். அர்ஜுனா, என்னை எவனொருவன் பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவன், உலகின் தலைவன் என்று அறிகிறானோ அவன் மனிதர்களுள் மனமயக்கம் இல்லாதவன், எல்லா பாவங்களிலும் இருந்தும் விடுபடுகிறான். புத்தி, ஞானம், விழிப்புணர்வு, பொறுமை, உண்மை, புலனடக்கம், மனக்கட்டுப்பாடு, சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, பயம், பயமின்மை அனைத்தும் என்னிடம் இருந்தே உயிரினங்களுக்கு உண்டாகின்றன. மற்றும் அகிம்சை, சமநிலை, திருப்தி, தவம், தானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி போன்ற பல்வேறு தன்மைகள் என்னிடமிருந்தே உயிரினங்களுக்கு உண்டாகின்றன. ஏழு மகரிஷிகளும் அவ்வாறே பழைய காலத்தில் நான்கு மகரிஷிகளும் மற்றும் பதினாலு மனுக்களும் எனது இயல்பை உடையவர்களாய் சங்கல்பத்திலிருந்து பிறந்தார்கள். அவர்களிடமிருந்து உலகில் இந்த உயிரினங்கள் உண்டாயின.
என்னுடைய இந்த திருப்புகழையும் யோகத்தையும் எவன் ஒருவன் உள்ளது உள்ளபடி அறிகிறானோ அவன் யோகத்தில் உறுதியாக நிலை பெறுகிறான். இதில் சிறிதளவும் ஐயம் இல்லை. நான் எல்லாவற்றின் பிறப்பிடம். என்னிடம் இருந்தே அனைத்தும் செயல்படத் தொடங்குகிறது. இவ்வாறு அறிந்து சான்றோர்கள் பக்தியுடன் என்னை வழிபடுகிறார்கள். என்னிடம் மனத்தை வைத்தவர்கள், என்னிடம் உயிரை வைத்தவர்கள், ஒருவருக்கு ஒருவர் என்னை பற்றி விளக்கம் தருபவர்கள், என்னை என்றும் எப்பொழுதும் பேசுபவர்கள் கூட நிறைவு மனநிறைவு கொள்கிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். எப்பொழுதும் யோகத்தில் இருப்பவர்களுக்கு, என்னை அன்புடன் வழிபடுபவர்களுக்கு அந்த புத்தி யோகத்தை வழங்குகிறேன். அதன் மூலம் அவர்கள் என்னை வந்தடைகிறார்கள். அவ்வாறு என்னை வந்து அடைந்த அவர்களுக்கு கருணை காரணமாகவே நான் உள்ளத்தில் வீற்றிருந்து அறியாமையில் இருந்து தோன்றிய இருளை பிரகாசிக்கின்ற ஞான தீபத்தினால் அகற்றுகிறேன். கிருஷ்ணா, நீ மேலான பிரம்மம், மேலான இருப்பிடம், மேலான புனித புனித பொருள், நிலையானவன், ஒளிமயமான இறைவன், முழுமுதற் கடவுள், பிறப்பற்றவன், எங்கும் நிறைந்தவன். கிருஷ்ணா, அவ்வாறே எல்லா ரிஷிகளும் தேவ ரிஷியான நாரதர், ஆசித்தர், தேவலர், வியாசர் முதலானோர் உன்னை போற்றுகிறார்கள். நீயும் சுயமாகவே எனக்கு அவ்வாறே சொல்கிறாய். கேசவா, எனக்கு எதை சொல்கிறாயோ அவையெல்லாம் உண்மை என்று நிச்சயமாக நான் கருதுகிறேன். பகவானே, உனது உண்மை இயல்பை நிச்சயமாக அசுரர்களும் அறியவில்லை, தேவர்களும் அறியவில்லை. புருஷோத்தமா, உயிர்களை படைத்தவனே, உயிரினங்களின் தலைவனே, தேவாதி தேவனே, உலகை ஆள்பவனே, நீ உன்னை உன்னால் நீயே சுயமாக அறிகிறாய். அதாவது உன்னை நீயே அறிவாய். உன்னால் மட்டுமே உன்னை அறிய முடியும். நீ அதை அறிகிறாய். எந்த மகிமைகளால் இந்த உலகங்களை நீ வியாபித்து நிற்கிறாயோ தெய்வீகமான உனது அந்த மகிமைகளை நீ எனக்கு கிருஷ்ணா முற்றிலுமாக சொல்ல வேண்டும். கிருஷ்ணா, நீ ஒரு யோகி. நான் உன்னை எப்பொழுதும் தியானித்து எப்படி அறிவது? பகவானே, நீ எந்தெந்த பாவனைகளில் என்னால் தியானிக்கத்தக்கவனாக இருக்கிறாய்? ஜனார்தனா, உனது யோகத்தையும் திருப்புகழையும் மீண்டும் விரிவாக சொல்ல வேண்டும். ஏனெனில் அந்த அமுத மொழிகளை கேட்பதில் இதுவரை எனக்கு திருப்தியே வரவில்லை.
நல்ல குருகுலப் பெருவீரனே, தெய்வீகமான எனது மகிமைகளை முக்கியமானவற்றை உனக்கு நான் சொல்கிறேன். ஏனெனில் எனது மகிமைகளுக்கு எல்லையே இல்லை. தூக்கத்தை வென்றவனே, எல்லா உயிர்களின் இதயத்தில் இருக்கின்ற ஆன்மா நான். உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் முடிவும் நானே. நான் ஆதித்தர்களில் விஷ்ணு, ஒளிர்பவற்றில் கிரணங்களை உடைய சூரியன், மருத்துக்களில் மரீச்சியாக இருக்கிறேன். நட்சத்திரங்களில் நான் சந்திரன். அர்ஜுனா, நான் வேதங்களில் சாமவேதமாகவும் தேவர்களில் இந்திரனாகவும் புலன்களில் மனமாக இருக்கிறேன். உயிர்களில் உணர்வாக இருக்கிறேன். அர்ஜுனா, ருத்திரர்களில் நான் சங்கரனாகவும் யட்சர்களில் மற்றும் இரட்சர்களில் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனாகவும் வசுக்களில் அக்னியாகவும் சிகரம் உள்ள மலைகளில் மேருமலையாகவும் நான் திகழ்கிறேன். அர்ஜுனா, புரோகிதர்களில் முக்கியமானவரான பிருகஸ்பதியாகவும் என்னை நீ அறிந்து கொள். சேனாதிபதிகளில் கந்தனாகவும் நீர்நிலைகளில் கடலாகவும் நான் இருக்கிறேன். நான் மகரிஷிகளில் பிருகு, மந்திரங்களில் ஓரெழுத்து மந்திரமாக இருக்கிறேன். வேள்விகளில் ஜப வேள்வியாகவும் அசையாதவற்றில் இமயமலையமாகவும் இமயமலையாகவும் இருக்கிறேன். அர்ஜுனா, நான் எல்லா மரங்களிலும் சிறந்த அரச மரமாகவும் தேவரிஷிகளில் நான் நாரத முனிவராகவும் கந்தர்வர்களில் நான் சித்திரரதனாகவும் சித்தர்களில் நான் கபிலம் முனிவராகவும் இருக்கிறேன். குதிரைகளில் பாற்கடலிலிருந்து தோன்றிய உச்சைஸ்ரவசம், யானைகளில் ஐராவதம், மனிதர்களில் மக்கள் தலைவனாக என்னை நீ அறிந்து கொள். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதமாகவும் பசுக்களில் காமதேனுவாகவும் உயிர்களை பிறப்பிக்கின்றதில் மன்மதனாகவும் சர்ப்பங்களில் வாசுகியாகவும் நான் இருக்கிறேன். நாகங்களில் அனந்தனாகவும் இருக்கிறேன். ஜல தேவைகளில் நான் வருணனாகவும் முன்னோர்களில் அரியமானாகவும் ஒடுக்குபவர்களில் யமனாகவும் நான் இருக்கிறேன். அசுரர்களில் பிரகலா பிரகலாதனாகவும் கணிப்பவர்களில் காலமாகவும் மிருகங்களில் சிங்கமாகவும் பறவைகளில் வினதையின் மகனான கருடனாகவும் நான் இருக்கிறேன். சஞ்சரிப்பவற்றுள் நான் காற்றாகவும் ஆயுதம் தாங்கியவர்களில் நான் ராமனாகவும் மீன்களில் மகர மீனாகவும் நதிகளில் கங்கையாகவும் நான் திகழ்கின்றேன். அர்ஜுனா, படைப்பிற்கு ஆரம்பமும் முடிவும் நடிவும் நடுவும் நானே. அதுபோல் வித்தியைகளில் ஆத்ம வித்யை வாதிடுபவர்களின் வாதமும் நானே.
எழுத்துக்களில் அக்கரமாக நான் இருக்கிறேன். கூட்டுச் சொற்களில் இரு சொற்கூட்டாகவும், முடிவற்ற காலங்களில் காலமாகவும், எங்கும் முகமுள்ளவனாகவும், கர்ம பலனை பகிர்ந்து அளிப்பவனாகவும் நான் உள்ளேன். அனைத்தையும் அழிக்கின்ற மரணம் நான். செல்வந்தர்களின் செல்வம் நானே. பெண்களில் சுய கௌரவம், அழகு, அக அழகு, இனிய பேச்சு, துல்லிய நினைவு, கூரிய அறிவு, மன உறுதிப்பாடு, பொறுமை ஆகிய பண்புகளாக நான் இருக்கிறேன். அவ்வாறே நான் சாமங்களில் பிருகத் சாமமாகவும், சந்தஸ்களில் நான் காயத்ரி மந்திரமாகவும், மாதங்களில் மார்கழி மாதமாகவும், பருவங்களில் வசந்த காலமாகவும் இருக்கிறேன். வஞ்சகர்களின் சூதாட்டமாக இருக்கிறேன். தேஜசிகளின் தேஜஸ் நான் வெற்றியாக இருக்கிறேன், முயற்சியாக இருக்கிறேன். சாத்வீகர்களின் சத்துவகுணமாக இருக்கிறேன். விருஷ்ணி குலத்தில் வாசுதேவனாக நான் இருக்கிறேன். பாண்டவர்களில் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாச முனிவராகவும், கவிஞர்களில் சுக்கராச்சாரியராகவும் நான் இருக்கிறேன். அர்ஜுனா, தண்டிப்பவர்களிடம் தண்டனையாகவும், வெற்றியை விரும்புபவர்களிடம் நீதியாகவும், ரகசியங்களில் மௌனமாகவும், ஞானிகளின் ஞானமாகவும் நான் இருக்கிறேன். அர்ஜுனா, எல்லா உயிர்களுக்கும் எது விதையாகிறதோ அதுவும் நான். அசைவதும் அசையாததுமான பொருள் எது இருக்கிறதோ அது என்னை தவிர வேறு எதுவும் இல்லை. எதிரிகளை வாட்டுபவனே, எனது தெய்வீக மகிமைகளுக்கு முடிவு இல்லை. இதுவரை சொன்ன மகிமைகள் அனைத்தும் கோடிட்டு காட்டுவது போல் என்னால் சொல்லப்பட்டவை. மிக மேலான மகிமையுடனும் ஐஸ்வர்யத்துடனும் சோர்வற்ற முயற்சியுடனும் எந்தெந்த பொருட்கள் உள்ளனவோ அவையெல்லாம் எனது தேஜஸின் ஒரு பகுதியால் உண்டானது. அதனை நீ அறிந்து கொள். அந்திம ஸ்லோகம். அர்ஜுனா, அப்படி இல்லை என்றால் அறியப்பட்ட இந்த பலவற்றால் உனக்கு ஆவது என்ன? நான் இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஓர் அம்சத்தால் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்தியாயக. உபனிஷத்தமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் விபூதி யோகம் என்ற தலைப்பு கொண்ட பத்தாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. தன்யவாதக. ஏக நிமிஷம் ததாது.